சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்மளோட ஜவாபேக்கும் இது இன்னும் முடியல அப்படின்னு சொல்கிறான். இது நம்ம ஹீரோவும் இது இது ஆர்மரா, அவன் இப்போ என்ன சொல்லிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ ஒன்றும் புரியாமல் இருக்கான். அதுக்கு ஞாபகம் சொன்னோம் உன்வி இது வந்து அந்த ஓல்டு மேனோட கோல்டன் பிளட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம ஹீரோ என்னது கோல்டன் பிளட் ஃபார்மா? ஆமாம் கோல்டன் பிளட் ஃபார்ம் தான், இதால் இந்த போட்டியே இப்போ தலைகீழாக மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் உன்வி கிட்ட உன்வி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு, அதாவது கொஞ்சம் தூரமாகவே இந்த சண்டை போடு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஓய் உன்வி எங்கே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜவாபேக்கு நம்ம ஹீரோவை குத்த வந்துட்டு இருக்கான். அது நம்ம ஹீரோவும் ஷாக் ஆகிறான் அதை பார்த்து. அதுக்கப்புறம் முகத்தில் ஒரு சின்ன கீரலோட அந்த அட்டாக்ல இருந்து டாஜ் பண்ணுறான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன்னா இன்னும் ஒரு இன்க்ரீடிபிளான ஸ்பீட், ஏற்கனவே இவன் ஃபெதர் ஸ்டெப் மூலியமாக ஃபாஸ்ட்டாக இருந்தான், இப்போது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் அவன் எனக்கு கொடுக்க வந்த பஞ்ச் அது வந்து ஒரு வார்னிங் பஞ்சு தான். அவன் மட்டும் அவனோட டெக்னிக்கை ப்ராப்பராக யூஸ் பண்ணி என்ன அட்டாக் பண்ணியிருந்தா நான் அந்த அட்டாக்லேருந்து சத்தியமாக டாஜ் பண்ணியிருக்க முடியாது. இது நான் நினச்சதை விடவே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்க போகுது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அட்டாக்கு தயாராகிறான். இப்போ ஜவாபேக்கும் அங்கேயேறா உன்னை முடிக்க வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓடியாந்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ஹீரோவும் அவனோட ஃபுல் எனர்ஜியும் கேதர் பண்ணி அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். ஜவாபேக்கும் அவனோட ஃபுல் எனர்ஜியும் கேதர் பண்ணி ஃபிஸ்டல் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். இப்போ ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவும் பல ஸ்லாஷ் அனுப்பிட்டே இருக்கான். அதுக்கு ஜவாபேக்கும் டேய் டைகர் ஃபேங் ஸ்லாஷ்லாம் என் மேலே ஒர்க்கே ஆகாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட ஸ்லாஷ்லாம் கண்டுக்காம நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண ஏறிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட வயிற்றுலேயே போயிட்டு அவனோட ஃபிஸ்ட்டை வச்சு ஒரே வை தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் பறந்து போகிறான். அதுக்கப்புறம் அவனோட வாயிலேருந்து ரத்தம்லாம் வந்துட்டு இருக்கு. எப்படியும் மேனேஜ் பண்ணி நின்னுறான் நம்ம ஹீரோ. மனசுக்குள்ள இன்னும் ஒரு ரெடிகுலர்ஸான பவர், இப்போ அவன் முன்னே இருந்ததை விட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நினச்சிட்டு இருக்கும்போது ஜாபேக் அவனோட ஸ்பின்னிங் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். அவனோட காலால் அதாவது லெக்காலே அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான் நம்ம ஹீரோவை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட ரெண்டு கையை வச்சு அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணிடுறான். அதனால அங்கே ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள ஃபைனலி இது என்னோட கவுண்டர் அட்டாக்கான டைம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero radiant star swordsmanship second technique folding slash அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரே குத்து, அவ்வளோதான். நம்ம ஜவாபேக் அப்படியே பறந்து போயிட்டு எப்படியும் பேலன்ஸ் பண்ணி நின்னுறான். நின்றுட்டு இப்போ என்ன சொல்கிறான்னா டேமிட் டைமிங் வேறு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அப்படின்னா நீ கார்னரில் இருக்கும்போது, அதாவது கார்னரில் இருக்க அப்படின்னு நீ ஃபீல் பண்ணும்போது தான் உன்னோட அந்த ஃபோல்டிங் ஸ்லாஷ் அந்த அட்டாக்கை பயன்படுத்துவியா, அப்படின்னா இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தரையில இருந்த மொத்த கல்லையும் அதாவது பாறைகரை எல்லாம் பேத்து மேலே தூக்கி அடிக்கிறான். இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு தடுமாறுறான், என்ன பண்ணுறதுடா அப்படின்னு தெரியாம. அதுக்கப்புறம் என்னடா நடக்குதுங்க, நான் இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவன் மேலே வேற எல்லா பாறைகள் கற்கள் எல்லாத்தையும் ஸ்லாஷ் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் வேற இப்போ ரொம்ப நர்வஸாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கும்போது ஜவாபேக் பின்னாடி வந்துடுறான். இதை பார்த்து நம்ம ஹீரோவும் இவன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டாக்கை ஜவாபேக் பண்ண அந்த அட்டாக்கை தடுத்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹே ஹே ஜவாபேக் யூ அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா ஜவாபேக் வந்து செம்ம காண்டில் இருக்கான். இதை கேட்ட ஜவாபேக்கும் நீ என்ன நினச்சி கவலைப்படவே வேணாம், ஏன்னா நான் என்னோட கவனத்தை சிதற விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜவாபேக் வந்து நம்ம ஹீரோவை விடவே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஸ்பீடாக சண்டை போட்டுன்னு இருக்கான். நம்ம ஹீரோவால் தாக்கு பிடிக்க முடியல.
அதுக்கு நினச்சோனோ ஊன்வி இது இன்னும் எனக்கு ஆபத்தாப்படுது, அதனால நம்ம இதுக்கு ஏதாவது ஒன்று யோசிச்சாகணும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான், ஏன்னா என்னால் இன்னும் எவ்வளோ நேரம் இதை தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு நம்மளோட நினச்சோனோ இல்லை நான் உன்னை பற்றி சொல்லலை, நான் சொன்னது வந்து ஜவாபேக்கை பற்றி. ஏன்னா என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டர் கூட ஃபைட் பண்ணும்போது இந்த காட்டுவாசி ஜுன்ஹா இந்த கோல்டன் பிளட் ஃபார்மை பல முறை யூஸ் பண்ணியிருக்கான். நான் அதை பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி தோல் வீங்கி பார்த்ததே இல்லை. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவனால் ஹேண்டில் பண்ணவே முடியாத அளவுக்கு மீறிய பவர் அவன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அவன் இந்த பவர் இப்படியே தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தா ஜாவா பேக் கூடிய சீக்கிரம் செத்துருவான். அது நம்ம ஹீரோ, அது எனக்கு புரியுது, ஆனால் the tiger flying slash the following water slash அப்படின்னு நம்ம ஹீரோ ரெண்டு அட்டாக்கை கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுறான். ஆனால் ஜாவா பேக் அந்த அட்டாக்கை சிம்பிளாக தடுக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ, நீயே பார்த்தல, நான் இந்த ரெண்டு அட்டாக்கையும் சேர்ந்தே யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அப்படி இருந்தும் அவன் மேலே ஒரு ஸ்க்ராட்சை கூட என்னால் ஏற்படுத்த முடியல. அப்படி இருந்தும் நான் வின் பண்ணணும்னா நான் என்னோட நேரத்தை கடத்தினாலே போதும். ஆனால் நான் என்னோட நேரத்தை கடத்தினேன்னா ஜாவா பேக் சாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நான் அதில் வெற்றி பெறணும்னா நான் ஜாவா பேக்கை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஜாவா பேக்கை அட்டாக் பண்ணுறான். அந்த அட்டாக் ஜாவா பேக் மேலே பட்டுருது. இந்த வாட்டி நம்ம ஹீரோட சோடு வந்து கரெக்டாக அவனோட செஸ்ட்லேயே பட்டிருக்கு. இது நம்ம ஹீரோவிலே நம்ப முடியல. அது நம்ம ஹீரோவும் இப்போ என்ன நினைக்கிறான்னா, ஏ ஃபூல், கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தா என்னோட சோடு வந்து உன்னோட செஸ்ட்லேயே இறங்கிருக்குண்டா அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜாவா பேக்கும் நம்ம ஹீரோட சோடை பிடிச்சிட்டு டாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இது நம்ம ஹீரோவும் டேமிட், நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜாவா பேக்கு நம்ம ஹீரோட சோடை பிடிச்சிட்டு நம்ம ஹீரோவை ஒரு பஞ்ச் பண்ண வந்துட்டு இருக்கான். அது நம்ம ஹீரோவும் எனக்கு அது புரிஞ்சிடுச்சு, நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாவா பேக்கோட கையை நம்ம ஹீரோ அப்படியே பிடிச்சி பேக் பண்ணுறான். இதை பார்த்த ஜாவா பேக்குக்கும் ஷாக்கு, நம்மளோட எக்ஸன் ஷாக்கும் ஷாக்கு. இப்போ நம்மளோட சுவாஸ் பிரிட் என்ன சொல்லுதுன்னா, ஹே டம்மி, என்ன நினச்சிட்டு இருக்க? அவங்க கூட ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட் போகலான்னு நினச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் உன்னால கண்டிப்பாக முடியாதுடா அப்படின்னு கத்திட்டு இருக்கு. இதுக்கு நம்மளோட நேம் சொன்னோம், ஓ சி, இப்போ ஊன்வி வந்து அவனோட எனர்ஜி பேட்டல் மூலிமா இதை செட்டில் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கா போல.
என்னது எனர்ஜி பேட்டலா?
ஆமாம், ஊன்வி வந்து அவனோட எனர்ஜியால் ஜாவா பேக்கோட எனர்ஜியை எரிக்க முயற்சி பண்ணுறான். அப்படி ஜாவா பேக்கோட எனர்ஜி எரிஞ்சு போயிடுச்சுன்னா ஜாவா பேக்கோட கோல்டன் பிளட் ஃபார்ம் அதுவும் கம்ப்ளீட்டாக கேன்சல் ஆகிடும்.
ஓ நோ, அப்படின்னா ஊன்வியோட இன்ஹெரிட்டட் எனர்ஜியும் கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போயிடுமே.
ஆமாம், அதுவும் சரிதான். ஏன்னா ஊன்வி மட்டும் இந்த ரேடியன் ஸ்டார் மென்டல் டெக்னிக்கை பயிற்சி பண்ணாமல் இருந்திருந்தா இது வந்து ஒரு தற்கொலைக்கு சமமாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஜவாபேக்கும் அவங்களோட எனர்ஜியை மாற்றி மாற்றி பயங்கரமாக ரிலீஸ் பண்ணி ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ சாஸ்பிரிட்டும்
ஒய் நேம்சோன், ஊன்வி வந்து பின்னாடி தள்ள போடுறானே.
ஏய் சோடம், அவனோட எக்ஸ்பிரஷனை நல்லா பாரு. ஆறால வேணும்னா ஜவாபேக் வந்து ஊன்வியை வின் பண்ணுற மாதிரி உனக்கு தெரியுது. ஆனால் ஜவாபேக்கோட முகத்தில் அவனோட சோர்வு அதை விட நல்லா தெளிவாக தெரியுது. How impressive! இவ்வளோ நேரமும் ஜவாபேக் தான் ஊன்வியை கொல்ல போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் திறமையிலையும் சரி வீரத்துலேயும் சரி நான் தான் அப்படின்றத காமிச்சிட்டான் ஊன்வி.